வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களை, போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, இப்படி தவமிருந்து தான தர்மம் பண்ணி நீங்கள் செஞ்ச பரிகாரத்துக்கு கடவுள் கருணை காட்டினாரோ இல்லையோ, கர்மாவும் கிரகங்களும் உங்களுக்கு கருணை காட்டப் போகிறார்கள், அள்ளி கொடுக்கப் போகிறார்கள், உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணியதை நிறைவேற்றி கொடுக்கப் போகிறார்கள். இன்றைய பதிவில் கடவுளால் கொடுக்க முடியாததை கர்மாவும் கிரகங்களும் கொடுக்கும் மாபெரும் அதிசயம், மாபெரும் அதிர்ஷ்டம் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறப்போகுது. புதனுடைய உச்ச பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில் மிச்சமாக இருக்கக்கூடிய எத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தவிடுபடியாக்கி உங்களை ஒரு உச்சத்தில் அமரப்போய் வைக்க சொல்கிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? கண்டிப்பாக அது நடக்கும். இன்றைய பதிவு அதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களாக பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பக்கத்தில் ஒரு ஆளுன்ற வந்து தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, காலப்புருஷத்தப்படி ஆறாம் வீடாக வரக்கூடியது இந்த கன்னி ராசி தான். கன்னி ராசியின் நாதன் புதன். வேறு எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய ராசியில் உச்சமடையாது. புதன் மட்டுமே தன்னுடைய வீட்டில் உச்சமடைவார். அப்படிப்பட்ட புதன் சிம்ம ராசியிலிருந்து செப்டம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு தன்னுடைய உச்ச வீடான கன்னி ராசிக்கு அடியெடுத்து வைக்கப் போகிறார். அப்போ கன்னி ராசியில் உச்சமடையக்கூடிய புதன் கன்னி ராசிக்காரங்களுக்கு மாபெரும் நல்லதை செய்யப்படுறார். ஒரு மூன்று விஷயத்தில் கடவுளால் கொடுக்க முடியாததை கூட கர்மாவால் உங்களுடைய கிரக பலன்களால் கொடுக்க போகிறார். அப்படிப்பட்ட விஷயத்தில் முதல் விஷயம் நான் சொல்லக்கூடியது, தலைக்கு வந்த ஆபத்து தவிடுபொடியாக போகிறது. ஆமாங்க, உடல் சார்ந்த எப்பேற்பட்ட நோய் பிரச்சனை இருந்தாலும் அது சரியாக போகுது. தன்மானம் சம்பந்தமான பிரச்சனை, உங்கள் மீது ஒரு பழி ஒரு குறை சொல்லியிருந்தாங்கன்னா அதை மீட்டெடுத்து நல்ல ஒரு பெயர் புகழ் நீங்கள் பெற போகிறீங்க. மன அழுத்தம் நீங்கும், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை சரியாகும், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். ஓகேங்களா? குழந்தை பாக்கியத்திற்குண்டான பிரச்சனை சரியாகும். இப்படி உடலும் மனமும் சார்ந்த பிரச்சனைகள் முதல்ல உங்களுக்கு சரியாக போகுது. அடுத்து புதன் மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுடைய கன்னிக்கு அது 10ஆம் வீடு. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்படி 10ஆம் வீடு தொழிலை சொல்லுவது. தொழிலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனே உங்களுடைய ராசியில் உச்சமடைகிறார். அப்போது இந்த ஒரு நேரத்தில் தொழில் ஏறுமுகமாக செல்ல ஆரம்பிக்கும். நஷ்டத்தில் போன தொழில் இனி லாபத்தை நோக்கி பயணிக்கும். புதிய தொழில் தொடக்கம் மாபெரும் நல்லதை செய்ய போகுது உங்களுக்கு. புதியதொரு பாதையை, அதாவது வேலை தொழிலுக்காக புதியதொரு பாதையை காட்டப்போகுது. வேலைக்குண்டான மாற்றம் உண்டு, தொழிலுக்குண்டான மாற்றம் உண்டு.
அதனால் பெரிதளவு நன்மைகள் உண்டு. தொழில் மற்றும் வேலை ரீதியான லாபங்கள் கண்டிப்பாக இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொழில் மற்றும் வேலை ரீதியான அந்த இடைஞ்சல் சரியாகும், பிரச்சனைகள் சரியாகும். அடுத்து புதனுடைய உச்ச பார்வை என்பது ஏழாம் இடம் மீனத்தில் பதிவு. மீனம் என்பது ஏழாம் வீடு. உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணையை களத்திர ஸ்தானம் சொல்லுவோம். அந்த வாழ்க்கை துணை குறிப்பது ஏழாம் வீடு. கைகூடி வராத திருமணம் இப்பொழுது கண் சிமிட்டும் நேரத்தில் உங்களுக்கு நடக்கப் போகுது. ட்விஸ்ட்டு, உங்கள் வாழ்க்கையில் துணையை தேடி அலைந்து கொண்டிருந்த உங்களுக்கு உங்களுடைய மனையை தேடி, அதாவது வீட்டை தேடி வரப்போகும் துணை, உங்களை தேடி வரப்போகிற ஒரு துணை கண்டிப்பாக அது கிடைக்கும், நடக்கும். திருமண பந்தங்கள் நடக்கப் போகுது. பிரிந்த துணை தேடி வரக்கூடிய தருணம். அதே போல் நண்பர்கள், சந்திக்காத நண்பர்களை, ரொம்ப நாளாக மீட் பண்ணாத நண்பர்களை, பிரிஞ்ச உறவுகளை நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க, சந்திக்க போகிறீங்க. புதிய விசேஷ நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உங்களுக்கு ஒரு கௌரவம், பெயர் போல் கிடைக்க போகுது. புதிதான ஒரு மேடை அல்லது புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும் இந்த ஒரு நேரத்தில். ஸோ ஆக மொத்தம் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு உச்ச புதன் மூலமாக உடல் நலம் முதல் வேலை தொழில் வரை மாபெரும் நல்லது நடக்க போகுது. சரிங்களா? இந்த ஒரு நேரத்தில் கன்னிராசிக்காரங்க தவறாமல் பெருமாளுடைய வழிபாடு, பெருமாளுக்கு இனிப்பு வகை உணவுகளை நெய்வேத்தியம் படைத்து வணங்குங்கள். குறிப்பிட்டு மனநல பாதிக்கப்பட்டவர்களுக்கு, சரிங்களா, மனநோயாளிகளுக்கு இனிப்பு வகை உணவுகளை கொஞ்சம் கொடுங்க. இதெல்லாம் பெரிய அளவு உங்களுக்கு நன்மையை செய்யும். சரிங்களா? தவறாமல் இதை நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்ச லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.